அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். தமிழகத்தை நோக்கி நகரும் புதிய ராட்சச புயல். புயல் உருவாகும் தேதி தற்போது தமிழக வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். புயல் எந்த தேதியில் உருவாகும், இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் எட்டாம் தேதி எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்கள்ல அடுத்தடுத்து இரண்டு புயல் சின்னம் உருவாக உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வங்கக்கடலில் உருவாகும் மொந்தா புயல் காரணமாக தமிழகத்தில் ஏற்கனவே பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக அதிக கனமழை பெய்துள்ளது. ஆனால் தற்போது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்களை பொறுத்தவரை பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் பாஞ்சிற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை நவம்பர் மாதம் நான்காவது வாரத்தில் புதிய புயல் சின்னம் உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழை பெய்யக்கூடும், பல்வேறு மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் நான்காவது வாரம் புயல் சின்னம் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் உருவாக உள்ள இந்த புயல் சின்னம் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனம அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று மொந்தா புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டனர். இந்த விடுமுறை ஈடு செய்யும் விதமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் எட்டாம் தேதி பள்ளிகள் ஏற்கனவே திறக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஏற்கனவே விடுமுறை விட்டதை தவிர்த்து இன்றைய நாட்கள் பள்ளிகள் செயல்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி சென்னை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி நவம்பர் மாதம் எட்டாம் தேதி இன்றைய நாட்கள் பள்ளிகள் செயல்படாத என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த இரண்டு மாவட்டங்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட இரண்டு மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் பள்ளிகள் செயல்படாத என அறிவிக்கப்பட்டாங்க. இது மாணவர்கள் பாதுகாப்பு கருதி எடுக்கப்பட்ட முடிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். அதே நேரம் திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் வானிலை நிலவரத்தை பொறுத்து இதில் மாற்றம் ஏற்படலாம் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர்.
அதன்படி இன்றைய நாட்கள் பொறுத்தவரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நாமக்கல், திருச்சி மற்றும் திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.